நீர் சத்தம் கேட்டதுமே நெல் பூத்து நிற்கும், உளி சத்தம் கேட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கேட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும். இது ஏஆர் ரஹ்மான் சாரோட ஒரு சாங்கு. இந்த சாங்கை நீங்க ஃபுல்லா கேட்டீங்கன்னு சொன்னா நாம ஏன் சோழ நாட்டை சோழ வள நாடுன்னு சொல்றோன்றதை தெரிஞ்சுக்கலாம். 2000 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கும் கம்பீரமா நிற்கக்கூடிய கல்லணையா இருக்கட்டும், 1000 ஆண்டுகளை தாண்டி இன்னைக்கும் ஜொலிச்சுட்டு இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலா இருக்கட்டும், கங்கை கொண்ட சோழபுரமா இருக்கட்டும், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலா இருக்கட்டும், இப்படி சோழர்களுடைய சிறப்பை கூறுவதற்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை. அதே சமயம் சோழ பேரரசுல மர்மங்களுக்கும் பஞ்சமே இல்லை. தஞ்சை பெரிய கோவிலை கட்டினது எப்படி, ராஜராஜ சோழன் இறந்தது எப்படி, ராஜராஜ சோழருடைய அண்ணனான ஆதித்த கரிகாலனை கொன்றது யாருன்னு இப்படி மர்மம் விலகாத பல மர்ம முடிச்சுகளும் சோழ பேரரசுல இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆதித்த கரிகாலனை பத்தியும் அவருடைய கொலையை பத்தியும் தான் பார்க்க போறோம். Welcome to miss Sinthanai thuligal. Aditya karigalan நான் சொன்ன உடனே எல்லாருக்குமே கண்டிப்பா விக்ரம் சாரோட ஃபேஸ் தான் ஞாபகம் வந்திருக்கும், கரெக்டா? கல்கி ஐயா அவர்கள் இந்த பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற வரலாற்று நாவலை எழுதி ஹிஸ்டரி மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு சிலரை கூட ஹிஸ்டரியை தேட வச்சாரு. மணிரத்னம் ஐயா அவர்கள் இதை படமா எடுத்து தமிழ்நாட்டையே தேட வச்சாருன்னு தான் சொல்லணும். ஆதித்த கரிகாலன் ஒரு பட்டத்து இளவரசர். அவரு பட்டத்து இளவரசரா பொறுப்பேற்ற 3 வருஷத்துல கொல்லப்பட்டிருப்பாரு. அவரை யாரு கொன்னது, எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே அவிழ்க்கப்படாத ஒரு மர்ம முடிச்சாதான் இருக்கு. பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்துட்டு விக்ரம் சாரோட ஃபேன் ஆனவங்களை விட பொன்னியின் செல்வன் புக்கை படிச்சுட்டு ஆதித்த கரிகாலனுடைய ஃபேன் ஆனவங்க தான் அதிகமான பேர் இருப்பாங்க. நீங்க வேணும்னா இந்த புக்கை படிச்ச நிறைய பேரை கேட்டு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், 10ல ஒருத்தருக்கு என்னுடைய ஃபேவரட்டான கேரக்டர் பொன்னியின் செல்வன்ல ஆதித்த கரிகாலன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வீரமான இளவரசரா ஆதித்த கரிகாலன் இருந்திருப்பாரு. இத்தனைக்கும் இவர் மன்னனா கூட இல்ல, இளவரசரா மட்டும் தான் இருந்திருப்பாரு. 29 வயசு வரைக்கும் தான் வாழ்ந்திருப்பாரு. இருந்தாலும் அந்த குறுகிய காலகட்டத்திலேயே அவருடைய திறமை அப்படிங்கிறது ஒரு அசாத்தியமானதா இருந்திருக்கும். பொன்னியின் செல்வன் நாவல்ல பாத்தீங்கன்னா ஒரு சில வரலாற்று உண்மைகளை அடிப்படையா வச்சு முழுக்க முழுக்க கொஞ்சம் கற்பனையும் கலந்து எழுதப்பட்ட ஒரு நாவலா தான் இருந்திருக்கும். பொன்னியின் செல்வன் படத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஆதித்த கரிகாலனை கொன்னது கடைசியில நந்தினி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நந்தினி கையில கத்தியை கொடுத்து ஆதித்த கரிகாலனே அவர் கொன்னுக்கிட்ட மாதிரி தான் அந்த சீன் இருந்திருக்கும். ஆனா உண்மையில நீங்க பாத்தீங்கன்னா நந்தினிங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது. அது கல்கி ஐயாவுடைய கற்பனை கேரக்டர் தான். அதே மாதிரி அந்த பொன்னியின் செல்வன்ல நிறையவே கற்பனை கதாபாத்திரங்கள் இருந்திருப்பாங்க. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பூங்குழலி அப்படிங்கிறவங்க கூட ஒரு ஓடக்கார பெண்ணா வருவாங்க இல்லையா, அவங்க கூட கல்கி ஐயா அவர்களுடைய ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். ஆனா வரலாற்று ரீதியில நம்ம பார்க்கும்போது ஆதித்த கரிகாலனை இவங்க தான் கொன்னு இருப்பாங்க அப்படின்னு உறுதியா சொல்லக்கூடிய அளவுல எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவா வரலாறு அப்படின்னாலே ஆதாரங்கள் ரொம்பவே முக்கியம் இல்லையா? ஒரு மன்னனுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு எது எதெல்லாம் ஆதாரங்களா இருக்கும்? கல்வெட்டு முதல்ல ஒரு ஆதாரம். ரெண்டாவதா அந்த நாட்டுல அப்போ வேற நாட்டை சேர்ந்த யாருன்னா ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்துட்டு அவங்க எழுதின குறிப்புகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மூணாவதா அந்த காலத்துல வாழ்ந்த புலவர்கள் யாருன்னா எழுதின பாடல்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மன்னருடைய ஆட்சியில வெளியிடப்பட்ட நாணயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல செப்பு பட்டயங்களா இருக்கட்டும், செப்பேடுகளா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சுதான் வரலாறு இப்படிதான் நடந்துச்சு அப்படிங்கிற உறுதியா நம்மளால சொல்ல முடியும். ஆனா ஆதித்த கரிகாலனுடைய விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா போதிய அளவுக்கு நமக்கு கல்வெட்டுகளோ ஆதாரங்களோ கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆதித்த கரிகாலன் முதல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர சோழருடைய மூத்த பையன். இவர் வந்து சோழர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருந்த காஞ்சிபுரத்தோட மாதண்ட நாயகரா நியமிக்கப்படுவாரு. சோழர்களுடைய தலைநகரம் தஞ்சாவூர் தான். ஆனா இவர் தஞ்சாவூர்ல இருக்க மாட்டாரு, காஞ்சிபுரத்துல தான் இருப்பாரு. அதே காஞ்சிபுரத்துல ஒரு பொன் மாளிகையும் அவரு கட்டியிருப்பாரு. ஆதித்த கரிகாலனுக்கு வீரபாண்டியன் தலை கொய்த ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ட பேரும் இருக்கும். இவர் எதுக்கு வீரபாண்டியனுடைய தலையை கொய்யணும்? அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. விஜயாலய சோழருக்கு பின்னாடி வந்த எல்லா சோழ மன்னர்களுமே பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்படுவாங்க. அந்த பிற்கால சோழர்ல ஒருத்தர் தான் முதலாம் பராந்தக சோழர். இந்த முதலாம் பராந்தக சோழருக்கு 4 பசங்க இருப்பாங்க. இப்ப பராந்தக சோழன் வந்து பாத்தீங்கன்னா ஆதித்த கரிகாலனுடைய கொள்ளு தாத்தா அப்படிங்கிற முறையில வருவாங்க இல்லையா? இப்போ முதலாம் பராந்தக சோழருக்கு 4 பசங்க இருப்பாங்க. ராசாதித்தன், கண்டராதித்தன், அரிஞ்சயன், உத்தமசீலி. இதுல ராசாதித்தன் வந்து பாத்தீங்கன்னா தக்கோலத்துல நடந்த ஒரு போர்ல இறந்து போயிடுவாரு. இதனால அவருடைய ரெண்டாவது பையனான கண்டராதித்தர் தான் முதலாம் பராந்தக சோழருடைய இறப்புக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்பாரு. கண்டராதித்தர் வந்து தீவிர சிவபக்தர். இதனால ஆட்சியை விட அவருக்கு சிவபக்தி மீது தான் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். அவருடைய ஆட்சிக்கு பிறகு அரிஞ்சய சோழர் தான் வந்து அரசரா பொறுப்பேற்பாரு. அரிஞ்சய சோழர் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வருஷம் தான் ஆட்சி பொறுப்புல இருப்பாரு. அதுக்கப்புறம் அவரும் இறந்துருவாரு. இப்போ அரிஞ்சய சோழருக்கு அடுத்து யார் ஆட்சி பொறுப்பை ஏற்கணும்? நாலாவது பையனான உத்தமசீலி தானே வரணும். ஆனா உத்தமசீலி அதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுவாரு. உத்தமசீலியை கொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வீரபாண்டியன். ஒரு போர்ல உத்தமசீலியோட தலையை வெட்டி சோழன் தலை கொண்ட பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்ட பேரும் கிடைக்கும். இத கல்வெட்டுலயும் ஒரு பொறிச்சு வைப்பாரு. இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பள்ளிமடம் அப்படிங்கிற ஒரு பழமையான சிவன் கோவில் இருக்கு. இந்த சிவன் கோவில்ல அந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரி காணப்படுது. என்னதான் இருந்தாலும் வீரபாண்டியன் போர்ல ஒரு மன்னனுடைய தலையை வெட்டினது அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு செயலா தான் கருதப்பட்டுச்சு. இதனால சோழர்களுக்கு பாண்டியர்கள் மீது எப்பவுமே தீராத ஒரு வெறுப்பும் ஒரு கொலை வெறியும் உண்டாகுது. அதுவும் குறிப்பா வீரபாண்டியன் மீது. இப்போ கண்டராதித்தருக்கு பிறகு அவருடைய பையனான உத்தம சோழன் ஆட்சிக்கு வந்திருக்கணும். ஆனா உத்தம சோழன் அப்போ சின்ன வயசா இருந்ததுனால சுந்தர சோழர் வந்து ஆட்சிக்கு வராரு. சுந்தர சோழர் யாருன்னு பாத்தீங்கன்னா அரிஞ்சய சோழருடைய பையன். அந்த ஒரே வருஷம் ஆட்சி செஞ்சாருன்னு சொன்னா இல்லையா, அந்த அரிஞ்சய சோழருடைய பையன். இவர் இளம் வயதுல இருந்ததுனால இவர் ஆட்சிக்கு வருவாரு. இப்போ சுந்தர சோழனுடைய முதல் பையன் தான் ஆதித்த கரிகாலன். சின்ன வயசுல இருந்தே ஆதித்த கரிகாலனுடைய மனசுல இந்த பழி உணர்வை விதைச்சு விதைச்சு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுந்தர சோழருக்கு ஒரு பொண்ணு, அவங்க தான் குந்தவை பிராட்டியார். மூணாவது அருண்மொழிவர்மன் என்று அறியப்படக்கூடிய முதலாம் ராஜராஜ சோழன். இப்போ ஆதித்த கரிகாலன் தன்னுடைய தாத்தாவை கொன்ன வீரபாண்டியனோட தலையை அதே மாதிரி வெட்டி எடுத்துட்டு வந்து தஞ்சாவூர் அரண்மனையில தொங்க விடணும் அப்படிங்கிற ஒரு சபதத்தை அவருக்குள்ளேயே மனசுல எடுத்துக்கிறாரு. தக்க சமயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த ஆதித்த கரிகாலன் சேவூர்ல நடந்த ஒரு போர்ல வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி அதை தஞ்சாவூர் அரண்மனையில கொண்டு வந்து முன்னாடி மாட்டி வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ ஆதித்த கரிகாலனுக்கு முன்னாடியே சுந்தர சோழரும் சேவூர்ல வீரபாண்டியன் கூட ஒரு போரை நடத்திருப்பாரு. அப்போ அந்த போர்ல தோத்து போய் வீரபாண்டியன் என்ன பண்ணுவாருன்னா புற முதுகிட்டு ஓடினதா ஒரு செய்தியும் காணப்படுது. இப்போ அவருடைய அப்பாவால முடியாததை பையனான ஆதித்த கரிகாலன் சின்ன வயசுலயே செஞ்சு முடிச்சிடுறாரு. இந்த வீர தீர செயலை பார்த்து வியந்து போன சுந்தர சோழர் அவருக்கு பட்டத்து இளவரசரா பட்டம் கட்டி வைப்பாரு. ஆனா 3 வருஷத்துல ஆதித்த கரிகாலனும் மர்மமான முறையில இறந்து போயிடுவாரு. வீரபாண்டியனுடைய தலையை கொய்ததுனால ஆதித்த கரிகாலனுக்கு பாண்டிய தலை கொண்ட சோழன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ட பேரு கிடைக்கும். இது உண்மையா, இதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பகோணம் வட்டத்துல இருக்கக்கூடிய நாகேஸ்வர சுவாமி கோவில்ல ஒரு கல்வெட்டு காணப்படுது. இந்த கல்வெட்டு வாயிலாக ஆதித்த கரிகாலனுடைய இந்த சம்பவம் உண்மை அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். கிபி 969 இவரது 28 வயசு இருக்கும்போது இவர் மர்மமான முறையில கொல்லப்படுறாரு. இப்போ ஆதித்த கரிகாலனை கொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரை சொல்றாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா உத்தம சோழரை சொல்றாங்க. ஏன்னா இவரு தான் பதவிக்காக ஆதித்த கரிகாலனை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உத்தம சோழருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா மதுராந்தகன். இதே இயற்பெயரை கொண்ட இன்னொரு ஒரு மாபெரும் மன்னரும் இருக்காரு. யாருன்னா ராஜேந்திர சோழர். ராஜேந்திர சோழருடைய இயற்பெயர் மதுராந்தகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல ஏற்கனவே ராஜேந்திர சோழரை பத்தி பேசிய ஒரு வீடியோல நான் அதை குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன். அதை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ தன்னுடைய சித்தப்பா தான் தன்னுடைய அண்ணனை கொன்னு இருந்தாரு அப்படின்னா ராஜராஜ சோழர் எப்படி தன்னுடைய பையனுக்கு மதுராந்தகன் அப்படிங்கிற இயற்பெயரை வைக்க முடியும் இல்லையா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா உத்தம சோழர் 16 ஆண்டுகள் சோழ நாட்டை ஆட்சி செஞ்சாரு. அந்த 16 ஆண்டுகள்ல இவர் தான் ஆதித்த கரிகாலனை கொன்னு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா மக்கள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா அந்த ஆட்சியில கூச்சலும் குழப்பமும் கலகமும் ஏற்பட்டிருக்கும். ஆனா உத்தம சோழருடைய ஆட்சி அமைதியா தான் நடந்திருக்கு. சொல்ல போனா ஆதித்த கரிகாலன் எப்படி இறந்தாரு, அவரை கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறதுக்கான விசாரணையும் உத்தம சோழர் காலத்துல போயிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சு கூட ஒரு சில மர்மமான விஷயங்களை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அப்போனா 1000 வருடத்துக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் தேவைப்படும் இல்லையா? அதனால உத்தம சோழருடைய ஆட்சியான 16 ஆண்டு காலம் அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அந்த குற்றம் வந்து தாமதமா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனா உத்தம சோழர் தான் ஆதித்த கரிகாலனை கொன்னாரு அப்படிங்கிறதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. ஒரு யூகமா வேணும்னா மத்தவங்களால அதை சொல்ல முடியும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழர் தான் தனது பதவிக்காக ஆதித்த கரிகாலனை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ராஜராஜ சோழர் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே விரும்பினதா திருவாலங்காடு செப்பேடு சொல்லுது. ஆனாலும் ராஜராஜ சோழர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, தனது சித்தப்பா தான் அந்த பதவிக்கு உரியவர், அதனால அவரு ஆட்சி பொறுப்பை ஏற்கட்டும், அவர் ஆட்சி முடிஞ்சு போதும்னு சொன்ன பிறகு நான் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதனாலேயே பொன்னியின் செல்வன்ல தியாக சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் வச்சு கல்கி அவர்கள் எழுதியிருப்பாரு ராஜராஜ சோழரை பத்தி. அவரை எப்படி பதவி ஆசைக்காக ஆதித்த கரிகாலனை கொன்னிருக்க முடியும் இல்லையா? அப்போ பாண்டியர்கள் தான் ஆதித்த கரிகாலரை கொன்னாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா பாண்டியர்கள் எப்பவுமே சோழர்களுக்கு எதிரிகள் தான், துரோகிகள் கிடையாது. ஆனா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டத்துல உடையார்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல அனந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமையான சிவன் கோவில் காணப்படுது. இந்த அனந்தீஸ்வரர் சிவன் கோவிலோட கருவறைக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு காணப்படுது. அந்த கல்வெட்டுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, துரோகிகளான ஆதித்த கரிகாலனை கொன்ற துரோகிகளான ரவிதாசனான பஞ்சவன் பிரம்மாதிராஜன், சோமன், பரமேஸ்வரனான இருமுடி சோழ பிரம்மாதிராஜன், மலையனூரான ரேவதாச கிராம வித்தன் அப்படின்னு ஒரு 4 பேரோட பேரை மென்ஷன் பண்றாங்க. இவங்க தான் ஆதித்த கரிகாலனை கொன்னவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களுடைய நிலங்களை வந்து பறிமுதல் செய்யணும், இதை பறிமுதல் செஞ்சு அந்த சொத்துக்கெல்லாம் வந்து விற்கணும், வித்து வந்து அதை பொது உடைமை ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கல்வெட்டுல சொல்றாங்க. ஆனா இந்த கல்வெட்டை வச்சு இவங்க தான் கொன்னாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா இவங்க கொன்னாங்கன்னு பேர் இருக்கே தவிர அவங்க எதுக்காக கொன்னாங்க, ஏன் கொன்னாங்க அப்படிங்கிற எந்த ஒரு காரணமும் இல்லை. அது மட்டும் இல்லாம துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி இருக்கிறதுனால இவங்க கண்டிப்பா சோழ நாட்டுக்குள்ளவே இருந்தவங்களாதான் இருந்திருக்கணும் இல்லையா? அதுவும் இந்த பிரம்மாதிராஜன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சோழ நாட்டுல உயர் பதவி வகிக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அந்த உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பட்டம் மாதிரி தெரியுது. அதனால இவங்க சோழர்களுடைய குலத்துல சோழர்களுடைய உயர் அதிகாரிகளா இருந்துதான் ஆதித்த கரிகாலனை கொன்னு இருக்கணும். அப்படின்னா என்ன காரணத்துக்காக இவங்க கொன்னு இருக்கணும்? கண்டிப்பா அரசியலுக்காக இவங்க கொன்னாங்களா, எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு உறுதியான ஆதாரம்னு எதுவுமே இல்லை. ஆனா ஆதித்த கரிகாலனுடைய கொலை சம்பந்தப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே கல்வெட்டு இந்த ஒரு கல்வெட்டு தான். இதுவே பாலகுமாரன் ஐயா எழுதிய உடையார் நாவல் படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அந்த உடையார் நாவல்ல ராஜராஜ சோழர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனேயே அவருடைய அண்ணன் கொலைக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறத தான் அவர் ஃபர்ஸ்ட் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ ரவிதாசன், சோமன், பரமேஸ்வரன்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்கன்னு எல்லாரையுமே அப்படியே மொத்தமா வந்து நாடு கடத்திருப்பாங்க. நாடு கடத்துறது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த மக்களும் எந்த ஹெல்ப்புமே பண்ணக்கூடாது, அவங்க தண்ணி கேட்டா கூட தரக்கூடாது. அப்போ அவங்க எல்லாருமே வந்து குடும்பத்தோட சோழ நாட்டை விட்டு எங்கனாச்சும் கண்காணாத இடத்துக்கு வந்து போயிடணும். அப்போ அவங்க போகும்போது அந்த சாலை வழியா நடந்து போகும்போது சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வழிநெடுகளையும் நின்று அவங்க போகும்போது கல்லை தூக்கி அடிக்கிறது, காரி துப்புறது, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி உடையார் நாவல்ல பாலகுமாரன் ஐயா அவர்கள் வந்து கொஞ்சம் மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பாரு. இவங்க தான் வந்து ஆதித்த கரிகாலனை கொன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எது எப்படியோ ஆதித்த கரிகாலன் இறந்தது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சோழர்களுடைய வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை தான். அப்படி இல்லைன்னா ராஜராஜ சோழன் வந்திருக்க மாட்டாரு, ராஜேந்திர சோழன் வந்திருக்க மாட்டாரு இல்லையா? ஆனா ஆதித்த கரிகாலன் 29 வயதே வாழ்ந்திருந்தாலும் கூட அவருடைய அந்த வீர தீர செயல்கள் என்றுமே சோழ மக்களாலையும் தமிழக மக்களாலும் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆதித்த கரிகாலனை கொண்டது யாரா இருக்கலாம், இல்ல எதுக்காக கொன்னு இருக்கலாம்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.